தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து Thean Hou Temple. ஆக்சுவலா வந்து இன்னைக்கு காலையிலே இந்த டெம்பிளுக்கு புறப்பட்டோம். எனக்கு இந்த நாள் பூரா ஏதாவது பார்க்கலாம் அப்படின்னு அந்த டெம்பிளுக்கு போகும்போது எனக்கு இது ஒரு புத்திஸ்ட் டெம்பிள் அப்படிங்கிற மாதிரி ஐடியா தான் இருந்து பெரிய ஒரு இதெல்லாம் இல்லை போனேன். ஆனா போன உடனே அந்த டெம்பிளை பார்க்கவே ரொம்ப அழகா இருந்து. அது பார்க்கறதுக்கு வந்து நமக்கு தெரிஞ்ச இந்த சைனாவில் உள்ள டெம்பிள் புத்திஸ்ட் டெம்பிள் அப்படின்னு நம்மளை பொறுத்தவரை சைனாவில் எந்த டெம்பிள் இருந்தாலும் புத்திஸ்ட் டெம்பிள் அந்த மாதிரி இது கலெக்ட் பண்ணி தான் போனது. நாங்கள் போன பிறகு தான் தெரியும் வந்து புத்திஸ்ட் டெம்பிள்ல இது வந்து அதாவது டெம்பிள் ஆஃப் ஒரு காடஸ் அப்படிங்கிறது. அவங்க வந்து Sea Goddess, சைனாவில் உள்ள Masu அவங்க பேரு Sea Goddess, அதாவது கடலுடைய கோயில்.
என்னது
நம்ம ஊர்ல உள்ள மாரியம்மன் மாதிரி வைங்களா, மாரியம்மன் மலையோட அம்மன், அந்த மாதிரி அங்குள்ள இது. இது வந்து புத்திசம்லாம் வர்றதுக்கு முன்னால உள்ள அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் இது.
கல்ல
நம்ம ஐயனாரு, சுழமாடை அந்த மாதிரி அவங்களுடைய கடவுள் இது. அவங்க பேர் Masu. அவங்க வந்து கடலுடைய கடவுள், அவங்களுடைய கோயில். இதை வந்து கெட்டது வந்து 1981ல இருந்து 87 வரை கட்டியிருக்காங்க. ஓகே, அவங்க கெட்டவங்க பேர் சைனாவில் ஹைனான் ரீஜன் அப்படின்னு இடத்துல உள்ளவங்க. அவங்க பேரு ஹெய்னம் அப்படிங்கிறாங்க, ஹெய்னசி அப்படிங்கிறாங்க. இந்த குரூப் ஆஃப் பீப்புள் தான் இங்க கெட்டது.
ஆ
இப்ப நீங்க பாக்குறது வந்து ரொம்ப முக்கியமான கடவுள். யாருக்கும் நம்ம ஊர்ல மன்மதன் அப்படிங்கும்போது அவர் மாதிரி, அவருக்கு அதாவது காதலுடைய கடவுள். அவர் கையில ஒரு அங்க நம்ம கம்பு வச்சுப்போம், அவர் கம்பு வச்சிருக்காரு, ஒரு புக் வச்சிருக்காரு. அதுல அவர் மேட்ச் மேக்கிங், யாருக்கு யாரு அப்படின்னு எழுதுறது. உங்க தலைவிதி அவர் தான் நிர்ணயிக்கிறாரு வாழ்க்கையோட ஃபியூச்சரு.
எத்தனை வருஷமா
அதை முடிச்சுட்டு அடுத்த பக்கம் வந்தாக்கி நிறைய அனிமல்ஸ் இருந்து நீங்க அதை பாத்தீங்கன்னாக்கி, அதாவது அவங்களுடைய வருஷத்துக்கு, அதாவது சைனீஸ் இயர் ஒவ்வொரு இயருக்கும் ஒரு அனிமல் உண்டு, 12 அனிமல் உண்டு.
இதை வீடு செடியாடும் ரிவர் எலி இது இன்டெலிஜென்ட் ரேட்
ஸோ அந்த 12 அனிமலையும் அவங்க வந்து இது பண்ணி வச்சிருக்காங்க.
செடியாடும்.
நம்ம இந்த வருஷம் வந்து பாம்போட வருஷம். ஓகே, அதாவது வந்து அவங்க இந்த ரேட், டிராகன் அப்படி ஒவ்வொரு வருஷத்துக்கும் அவங்க ஒவ்வொரு animal கொடுத்து வச்சிருப்பாங்க.
24 strong success stable operating
12 animal உண்டு அதில். ஸோ அதை அவங்க கிளியரா எந்தெந்த வருஷம் வரும் அப்படிங்கிறது எழுதி வச்சிருக்காங்க அதில். ஸோ அதை பார்த்தோம், நல்லா தான் இருக்கு.
game
ரொம்ப
22
அவங்க சிலை மட்டும் சேர்த்து வைக்கல, அதோட அந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. 24க்கு என்ன வரும், 22க்கு என்ன வரும், 21க்கு என்ன வரும்.
cars
இப்போ நம்ம 24ல இருக்கோமா, 24 நாளைக்கு அது வந்து பாம்போட வருஷம் இது. அப்போ பாம்புக்கு அந்த வருஷத்துக்கு என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது அந்த என்னுடைய கைண்ட் என்ன, எப்படி அதை பிஹேவ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி தான். ஓகே, அது ஒரு அவங்களுடைய இது, அது மாதிரி எழுதிருக்காங்க.
கரிசலாங்கண்ணி snake intelligent crazy
பார்க்க அழகா இருந்தது.
அடுத்த வருஷம் அது, அடுத்த வருஷத்துக்கு அடுத்த வருஷம் ஆடு. ஆனஸ்ட்
இந்த இதுல வந்து 10 தான் கரெக்டா வருது. இங்க வரும்போது பாத்தீங்கன்னா அதுல வந்து எருமையும் இருந்திருக்கும், அதுக்கு அடுத்தால முயல் இருந்திருக்கும்.
இது வந்து
அது ரெண்டும் அந்த இதுல கவர் ஆகல. பட் உள்ள வரும்போது தெரிஞ்சு அது ரெண்டும் சேர்த்தா நீங்க 10 பார்க்கலாம். பட் அந்த ரெண்டும் சேர்த்தா வீடியோல பாத்தீங்கன்னா 12 வருது, 12 வருது.
டாக் வந்து 10 வந்து ரூஸ்டர் ஃப்ராங்க். அப்புறம் டாக் வந்து ரிலீஜியஸ் பண்ணி 4 இன்டெகிரிட்டி 12 19 வர்றாங்க.
அதுக்கப்புறம் அதை தாண்டி போனாக்கி இடது பக்கம் வந்து அவங்க வந்து தண்ணியில தரையில ப்ளூவா இது பண்ணி தண்ணியில உள்ள டிராகன், இந்த டிராகன் வந்து அந்த தண்ணியை விட்டு மேல வர மாதிரி அந்த ரவுண்ட் ரவுண்டா வந்து இது பண்ணிடுற மாதிரி அது சின்ன பிள்ளைகள் விளையாடுற மாதிரி அழகா பண்ணி வச்சிருக்காங்க.
இவருடைய
ரொம்ப அழகா இருந்தது பார்க்குறது.
இது டிராகன் அப்படிங்கிறனால டிராகன்.
அதாவது எல்லாமே நம்ம கலைநயத்துல பண்ணியிருக்காங்க. ஓகே, இதை கெட்டதுன்னா இதனுடைய பட்ஜெட் அவங்க கெட்டும்போது வந்து 7 மில்லியன், ஏறக்குறைய 14 கோடி, நம்ம ரூபாய்க்கு 14 கோடிக்கு 1987 அவங்க கட்டியிருக்காங்க. என்னுடைய பரப்பளவு என்னன்னா 1.6, அதாவது 1.5 ஏக்கர் இடத்துல அந்த இது ஒரு மலைக்கு மேல இருக்கு. இதுதான் என்னுடைய ஹிஸ்டரி. இது இங்க நிறைய கல்யாணம், பிரேயர்ஸ் அதெல்லாம் நடக்கு. என்னுடைய கன்ஸ்ட்ரக்ஷனுடைய ஸ்டைல், அந்த இது ஆர்கிடெக்ட் ஸ்டைல பாத்தீங்கன்னா புத்திஸ்ட், கன்ஃபியூஷனிசம், தாவோயிசம், இந்த மூணையும் அவங்க மிக்ஸ் பண்ணி தான் கட்டியிருக்காங்க. அதாவது அவங்க வந்து அந்த கலர் காம்பினேஷன் இருக்குல்ல, அந்த மஞ்சையும் சோப்பும், அது அந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப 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 அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அந்த ஸ்டைல் எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. அப்புறம் சரி அந்த வலது பக்கம் ஏதோ இருந்து சரி அதையும் பார்த்துருவோம் அப்படின்னு வலது பக்கம் போறாக்கி அங்க 3 சிலைகள் இருந்து அது என்னன்னு தெரியல, அதுல பேர் ஒன்றும் இன்ஃபர்மேஷன் இல்லை. அதுல 3 சிலைகளை பார்த்தோம்.
என்ன
தெரியல அது என்னன்னு எனக்கு தெரியல. எனக்கு
ஆ ஆ
நம்ம கொஞ்சம் ஐடியா இல்லை அப்படிங்கிறத கெஸ் பண்ண முடியல.
இது வெட்டிங் இடமா நினைக்கிறேன்.
அது போல போனாக்க அங்க வந்து ஒரு வெட்டிங் ஹால் மாதிரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையா ஓப்பன் இதுல வந்து ஒரு ஹார்ட் படம் போட்டு அதுல வந்து லைக் my love அதுன்னு எழுதி வச்சிருந்து ரொம்ப ரொம்ப அழகா ஒரு கல்யாணம் நடக்கிறதுக்கு உள்ள இடத்துக்கு போட்டிருந்தாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது.
இது கல்யாணத்துக்கு உள்ள இதாக தெரியல இதா.
லவ் you for ever அப்படின்னு எழுதியிருந்தாங்க.
அதுக்கப்புறம் திருப்பி கோயிலுக்குள்ளே வந்தோம். கோயிலுக்குள்ளே வந்தாக்கி நாங்கள் நினைச்ச கோயிலுக்கு வந்து அந்த யாருன்னா கோயில் இருக்கும் அப்படின்னு நினச்சி இங்கே அதில் ஒரு ஆள் அந்த கேட்டை திறந்துட்டு இருந்தார்.
ஷூஸ்
அப்போ என்னன்னா அது உள்ள ஒன்றும் கிடையாது, அந்த கீழே அந்த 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 லெவலில் அது வெறும் ஹால் தான் அப்படின்னாரு.
Okay.
அந்த சரி போய் பார்ப்போம் அப்படின்னு போய் பார்த்தாலும் அங்கே ஒன்றும் இல்லை.
Can we come?
Oh, it's just a hole.
Hall, nothing else?
Ah, just a hole.
Okay, there's nothing.
Yeah, you can see. That is our hall, event hall.
Oh, these are. Okay, okay, okay.
அது ஏதோ அந்த ஹால் மாதிரி அந்த தேட்டர் மாதிரி இதாக இருந்து வேற ஒன்றும் இல்லை.
I thought something to see. Thank you. Thank you.
Left side போனாக்கி அதுக்கு பிறகு லெஃப்ட் சைடு ஏதோ போட்டு போனாக்கி அங்கே ரெஸ்ட் ரூம்லாம் இருந்து டாய்லெட் எல்லாமே இருந்ததாக இருந்து கண்டிப்பாக டாய்லெட்டுக்கு சார்ஜ் பண்ணாரு. ஓகே, அந்த குறை எனக்கு என்ன இருக்கு, அந்த murugan கோயிலில் அவங்க பைசா கொடுத்தது இல்லை, அது என்னனால அக்செப்ட் பண்ண முடியாத இருக்கு.
All
அதை
Huh? Toilet இருக்கு ரெஸ்ட் ரூம்.
அப்புறம் மேலே ஏறி போனோம். அதாவது ரெண்டாவது மடிக்கு மேலே தான் இருக்கு. கொஞ்சம் அவங்க வந்து ட்ரெஸ் எப்படி பண்ணணும், என்னதெல்லாம் ஓகே என்னதெல்லாம் ஓகே இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஓகே, அது ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனும் அவங்க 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 ட்ரெஸ் கூட அவங்க செட் பண்ணலாம். அதை வந்து நமக்கு நம்மளால ஒத்துக்கிட முடியும்னா அங்கே போகணும், இல்லைன்னா அது கூட போகக்கூடாது.
வா
அது கவர்மெண்டா இருந்தாக்கி நம்ம வந்து கேள்வி கேட்கலாம். பிரைவேட் இன்ஸ்டிடியூஷனா இருக்கிறது வர அவங்க அவங்க ட்ரெஸ் கூட அவங்க செட் பண்றது ரைட்ஸ் உண்டு அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். ஸோ அவங்க வந்து எப்படி அதாவது அவ்வளோ மோசமா இல்லை, பெரிய சந்தல் வச்ச முதுகுலாம் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. காலேஜ்லாம் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்து அதான் போனோம். பார்த்துட்டு உள்ள வந்த உடனே அந்த கலர் காம்பினேஷன் அவங்க டெக்கரேஷன் இருக்கலாம், வாவ் அப்படிதான் இருந்து, வேற ஒண்ணுமே சொல்றது அவ்வளோ அழகா இருந்து. அது கொஞ்ச நாள் பார்த்துட்டு அதுக்கு பிறகு உள்ள போனாக்கி ஒரு தமிழ்நாடு இருந்து இந்த இது வித்துட்டு இருந்தாங்க.
மேலே
இது நம்ம ஊதுவத்தியா அந்த இது அந்த ஸ்டிக் இருக்குல்ல, இது நறுமண ஸ்டிக் வந்து வித்துட்டு இருந்தாங்க. அதை வாங்கி சரி அங்கே 2-3 கொளுத்துனோம்.
சரி, வந்ததுக்கு டொனேஷன் பாக்ஸ் எடுத்து போயிடுமா?
அழகான, அதாவது மெழுகுவர்த்தி ஆக்சுவலாக வாங்கிட்டு வந்திருக்கணும். அந்த இது இருக்குல்ல, இது கேண்டில், மெழுகுவர்த்தி வந்து இந்த ரோஜா மாதிரி அவங்க டிசைன் பண்ணி ரொம்ப அழகா வச்சுட்டு இருந்தாங்க. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது பக்கத்துல ஒரு சின்ன பிள்ளை வந்து அங்க அந்த ஒரு கம்பு வச்சு விளையாடிட்டு இருக்கு. விளையாடலை என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த கம்பு வெளியே வருதோ அந்த கம்பை எடுத்து அந்த கம்புக்கு ஒரு நம்பர் இருக்கு, அதுக்கு கீழே ஒரு புஸ்தகம் இருக்கு, அந்த புஸ்தகத்துல நம்பருக்கு என்ன ராசி பலன் அப்படின்ற மாதிரி அது திருப்பி திருப்பி போட்டுட்டு இருந்து. ஏன்னா அது அந்த ஒரு ஸ்டிக் ஏது வெளியே வந்து வந்து நிற்க, அது அதோடைய எனக்கு அது அது நம்பரை பார்த்து அந்த புஸ்தகத்தை எடுத்து வாசித்துட்டு இருந்து. இது அவங்களோட நம்பிக்கை. நம்ம ஒரு ஜோசியம் பார்க்குறோம்ல அந்த மாதிரி. அது நாங்கள் என்ன பண்ணோம்னாக்கா, அந்த மெழுகுவர்த்தி அது பக்கத்தில் லைட் இருக்கு, அந்த லைட்டில் கொளுத்தி அது ஒரு பெரிய பாத்திரமா இருந்து அதில் சொருகி வைக்கணும் வச்சோம். நாங்கள் என்ன கேட்டோம் அப்படிங்கிறது நடுவில் எனக்கு இதில் உள்ள ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்க. அந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருந்து. அவங்க அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு சைட்லேயும் ஒவ்வொரு புத்தர் மாதிரி ஒரு, அதாவது அது புத்தர் கோயிலில் இருந்தால் அந்த மாதிரி தான் நமக்கு ஒரு இது ஒரு ஒவ்வொரு இமேஜ் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப நிறைய பேர் ப்ரே பண்ணுறாங்க. அதை 3 கடவுள் இருந்து, என்ன கடவுள்னு எனக்கு தெரியல, 3 இது இருந்து சீ காடஸாக இருந்தால் அவங்க அந்த கோயில் அவங்களுக்குள்ள ஸோ அவங்களால அது Masu அவங்களுடைய இதாக தான் இருக்கும். அது ரொம்ப பிடிச்சது. அதாவது சத்தம் கித்தம் எதுவும் இல்லை, ஒரு தியானம் பண்ணக்கூடிய அளவுக்கு அமைதி. ஓகே, அவ்வளோ அமைதி ஆட்கள் வரதுனால இதாக இருந்தாலும் பட் இருந்தாலும் அதனுடைய கலர் காம்பினேஷன், அதனுடைய அட்ராக்ஷன் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு தெய்வீகமாக இருக்கிற மாதிரி இருந்த கோயில். அவங்களுக்குள்ள அவங்க அந்த முழங்கால் இருந்து கும்பிடறதுக்கு அழகா அவங்க குஷன்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ அப்புறம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ கேமரா யூஸ் பண்ணுறதுக்கோ அவங்க எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் பண்ணுறது எல்லாம் நம்ம இடங்கள சார்ஜ் பண்ணுவாங்க கேமரா கொண்டு போய். அந்த மாதிரி எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. என்ன பொறுத்தளவில் எந்த ரிலீஜியஸ் ஸ்தாபகமாக இருந்தாலும் சரி, அது வரவங்களை வந்து வரவேற்கணும்.
போமா.
அப்புறம் வெளியே வந்து பார்த்தோம்.
சுற்றி பார்த்துருவா.
ஏறக்குறைய இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நம்ம வந்து ரெண்டாவது பாட்டில் வந்து இதை சுற்றிலாம் பார்ப்போம். அது
முதல்ல.